முதல்ல நீங்கள் உங்கள் பேரு தான் என்ன? யார் இந்த சரேஷ் டி?
உண்மையான பேர்
யார் சரேஷ்? வந்து உண்மையிலே ஹம்பிள் தானா இல்லை ஹம்பிள் மாதிரி நடிக்கிறாரா?
எனக்கும் தேவைப்படதான், பட் எங்கள் ரெண்டு பேத்துக்கும் அந்த நீட்ஸ் தெரியல. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி தான் ஸ்மார்ட் ஃபோன் இல்லாமல் வந்து சுற்றிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து ஓ என்னோட இவங்க எடுத்துட்டாங்க, என்னோட அவங்க எடுத்தா ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட் ஓடிட்டு இருந்துச்சு அந்த காலகட்டத்தில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
உங்கள் பாட்டை யாராவது எடுத்தாங்களா அந்த மாதிரி?
அது எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், அதை பற்றி பேச வேணாம்.
ம்
பட் பாருங்க, நான் இப்போ நான் பொய் சொல்ல இந்த மாதிரி ரியாக்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு இல்லை, அந்த மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுறாங்க. எதுக்கு அந்த வெறுப்பு, எதுக்கு அந்த ஃபேவரட்டிசம், எதுக்கு அந்த நெப்போட்டிசம் தெரில.
ம் ம் நம்பிக்கை நேர்களுக்கு ஸ்டார் வணக்கம்.
பட் அதோட நடந்துக்கிட்டு தான் இருக்குண்ணே.
நிறைய ஸ்டார்களை, மலேசிய கலைஞர்கள், தமிழ்நாட்டு கலைஞர்கள்னு நிறைய பேரை இந்த நம்பிக்கை ஸ்டாரில் பார்த்துருக்கோம். இன்னைக்கு எனக்கு பிடிச்ச ஒரு முக்கியமான ஸ்டார் வந்திருக்கிறாரு, சரேஷ் டி. நிறைய விஷயம் அவர்கிட்ட கேட்கணும், எப்படி அவர் இப்படி இருக்கிறாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்னு உங்களை மாதிரி நானும் ஆசைப்படுறேன். சரேஷ் டியை சந்திப்போம். வணக்கம் சரேஷ்.
வணக்கம், நான் எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கு.
சரி, இன்டர்வியூ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நிறைய பேசிட்டோம்.
ஆமாம்,
இருந்தாலும் உங்ககிட்ட கேள்வி கேட்கணுன்றது வந்து இன்னும் என் மனசுலேருந்து விலகலைன்னு வச்சுக்கோங்க. முதல்ல நீங்கள் உங்கள் பேரு தான் என்ன? யார் இந்த சரேஷ் டி?
உண்மையான பேர் ஓகே, ஆக்சுவலி வந்து உண்மையான பேர் வந்து தனேஷ்குமார்ண்ணே.
யார்?
தனேஷ் தனேஷ்குமார் தான் உண்மையான பேர்.
தனேஷ்குமார். ம்
சரேஷ் டி செவன்றது வந்து எப்படி வந்துச்சுன்னா, சரி இந்த ரேப் ரேப் ஆல்டர்னேட்டிவ் ஈகோ ஒரு எலக்ட்ரோ ஈகோ இருக்கும் போது சரி இதுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது சரி உண்மையான பேரை வைக்க வேணாம், சரி ரேப் குரூப்பில் ஆரம்பிக்கிறோமே, சரி அது ஒரு புதுசாக ஒரு பேர் வைப்போம், யார்கிட்டையும் ஆ ஒரு கேட்சியான ஒரு பேர், யார்கிட்டையும் இல்லாத ஒரு பேர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சரேஷ்ன்ற பேர் யார்கிட்டையும் இல்லை, முக்கால்வாசி பேர்.
ஆ ம் ஒரு கேட்சியாக ஒன்று வைப்போமே. ஆ ஆ
அதையும் நான் கூகுள் வேறு பண்ணி பார்த்தேன், அப்பயே அப்பயே கூகுள் பண்ணி பார்த்தேன்.
அப்பயா?
சரி சரேஷ்ன்ற பேர் யார்கிட்டையும் இல்லை, ரொம்ப குறவாக இருக்குது இந்த எண்ணிக்கை, சரி இந்த பேரில் போகலாம் அப்படின்னு.
ம்
டி செவன்றது வேறு ஒன்றும் இல்லை. டி செவன்றது என்னன்னா வந்து எல்லாம் நினச்சிக்குவாங்க நம்புறது, ஒன்றும் இல்லை.
ஆ லக்கி நம்பரா அது?
டின்றது என்னோட பேர் தனேஷ், டி அங்கே எடுத்துட்டேன்.
சரி. ஆ டிம்.
ஏழுன்றது வந்து என்னோட சின்ன வயசுலேருந்து என்னோட லக்கி காம என்னோட ஃபேவரட் நம்பர்.
ம் பர்த்டே அந்த டேட்டா?
அதை தவிர்த்து ஆமாம், ஸோ பதினாறு, ஸோ அதுவும் ஏழு.
ஆ ஓகே. ம்
ஸோ அந்த டி செவன்றது என்னென்னா என்னோட வோக்கல் காட் இருக்குல்ல, அதாவது நான் சிங்கிங் பண்ணுற அந்த அந்த என்னோட டோனுக்குள்ள காட்டு வந்து தான் அந்த கீ தான் வந்து டி செவன்ற உண்மையான ஒரு கீயும் இருக்குது வேறு.
ம் ம்
ஸோ நானும் வேறு டியில் பாடுறதுனால சரி டி செவன் எல்லாமே மியூசிக் எல்லாமே பொருந்துதே அப்படி வச்சிரோன்னு சொல்லிட்டு தான் வச்சது.
அப்படி ஒரு அது அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு பாருங்க, ஒரு இசை கலந்த ஒரு கதை இருக்கு.
அப்படி உருவானதுதான் அந்த. ஆமாம் ஆமாம், அது பிளான் பண்ணி வச்ச பேர் தான் அது. ஆக்சுவலி
டி செவன் எப்போ பாட ஆரம்பிச்சாரு?
அது ஆக்சுவலி ஸ்கூல் டைம்லேருந்தே ஆரம்பிச்சு, நான் சின்ன வயசு ஸ்கூல் டைம்லேருந்தே ஆரம்பிச்சாச்சு. பட் ஆனால் மோர் டு ரேப்பாக இருந்துச்சு ஆக்சுவலி.
ம்
அந்த டைம்லாம் ரேப் தான் எங்களுக்கு. எஸ்எல்ஒய் ஸ்குவாட்னு ஒரு டீம் இருக்குது எங்களுக்குன்னு.
அந்த தொண்ணூறாம் ஆண்டு குழந்தைகள்னா அது அந்த காலகட்டம் வந்து ரேப்போட ஆரம்பம் இல்லையா?
ஆமாம், ஆ ஆ ரேப் கட்டத்தோட ஆரம்பம்.
அது அப்படிதான். ஆ ஆ எந்த வரியை போட்டாலும் பாடலாம்.
ஸோ அப்படி இருக்கும் போது ஆ எந்த வரி போட்டாலும் ஒரு நாலஞ்சு தடவை பாட்டை கேட்டுட்டு திருப்பி அப்புறம் அதுக்கப்புறம் ஆ ஓகே ஓகே ஒரு நாலஞ்சு வேர்டு மிஸ்ஸிங் ஆகும், பட் அது அதுக்கப்புறம் போயிடும்.
ம்
ஸோ அப்படி ஆரம்பிச்சது தானே எஸ்எல்ஒய் ஸ்குவாட்ன்றது குழு அப்படின்றது. நாங்கள் எல்லாம் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு.
ம் ம்
அப்பயே ஃபார்ம் த்ரீலேயே டிசைட் பண்ண ஒரு விஷயம் அது. சரி நம்ம பேண்ட் பண்ணுவோம், ஒரு பேண்ட் போவோம்.
ம்
பேண்டில் ஆரம்பித்தோம் ஐடியாவை.
பட் அதுக்கப்புறம் போக போக காலகட்டம் போகும்போது பதினேழு வயசுக்கு அப்புறம் கொஞ்சம் எல்லாத்தோட ஃபேமிலி நிலைமை கொஞ்சம் மாறினனால சரி பரவாயில்ல பேனை விட்டுருவோம், என்ன நம்மளால செய்ய முடியும், வேலை செஞ்சுட்டு என்ன செய்யலாம், என்ன நம்மளுக்கு டைம் ஒதுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் இந்த எஸ்எல்ஒய் ஸ்குவாட் பிளானில் வந்துச்சு.
ம் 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 ம்
அந்த எஸ்எல்ஒய் ஸ்குவாட் தான் வந்து ரேப் சாங் சேர்த்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இது சும்மா ட்ரெய்லர் அப்படின்ற ஒரு ஆல்பம் நாங்கள் ஒர்க் பண்ணோம்.
ம் ம்
அதில் தான் இப்போ இந்த இனி வேண்டாம் பாடல், அந்த மௌனமே நடி அப்படின்ற பாடல் எல்லாமே நாங்கள் இது பிளான் பண்ணி வச்சுது.
ம் ம்
ஸோ அப்படி ஆரம்பிச்சு தான் எஸ்எல்ஒய் ஸ்குவாட்.
சரி, இப்போ நான் இன்னொன்று கேட்கணும்னு நினைக்கிறேன்.
ஆ
இந்த இளம் வயது, அந்த ஃபார்ம் த்ரீ, பதினாறு பதினஞ்சு வயசில் பாடகர்லாம் அந்த ரேப்பாக ஒரு ஆல்பம் செய்யணும் அப்படின்ற எண்ணம் வந்து யாரை பார்த்து வந்துச்சு?
ஆ ஆமாம்
இப்போ நான்லாம் அந்த கட்டத்தில் இருக்கும்போது இந்த கீஸோட பாட்டு, டாக்கியனோட பாட்டெலாம் வந்து பயங்கர ஹிட்டாக இருக்கும். அதை கேட்டோன்னே எல்லாமே சேர்ந்து ஆடுற மாதிரி ஒரு ஒரு ஜெனரேஷனை உருவாக்கி வச்சுருந்தாங்க.
ஆமாம்
அப்போ நாங்களே ஸ்கூலில் மோளம் அடிச்சு பாடிட்டு இருப்போம், அவரை மாதிரி ஒரு பாட்டு எழுதுவோம் அப்படின்ட்டு.
அதே தான் அதே தான் இப்போ நீங்கள் சொன்னீங்களே அந்த மோளம் அடிச்சுக்கிட்டது அதே மாதிரி தான் இப்போ அந்த காமாட்சி பாட்டு கூட அப்படி நான் ஸ்கூலில் ஆரம்பித்த ஒரு விஷயம் தான்.
உங்களுக்கு எப்படி? ஆ,
அதாவது நான் ஸ்கூலில் ஆமாம்.
இந்த யூடியூப் இப்போ கலக்கின அந்த காமாட்சி பாட்டு.
ஸோ அந்த பாட்டு கூட சரி என்ன புதுசாக செய்யலாம், இப்போ மியூசிக்கில் என்ன செய்யலாம் அப்படின்றது தான் எனக்கு வந்து என்னென்னா
ம்
அடி காமாட்சி மீனாட்சி வயசெல்லாம் வீணாச்சு வயசு மாட்டு பைக்கில் தான் ஏத்திக்கிட்டு சுத்தி வரவா உங்க அப்பா கிட்ட சொல்லாமலே.
செஞ்ச செஞ்சதே செய்யக்கூடாது அப்படின்ற அந்த ஒரு பழக்கம் எனக்கு முந்திலேருந்து இருக்குது.
ம்
ஸோ ட்ரெண்ட் செட்டிங்காக என்ன பண்ணலாம், பு புதுசாக வித்தியாசமாக என்ன செய்யலாம்னு சொல்லும்போது அந்த காமாட்சி சரி அக்காப்பேலா யாருமே பண்ணதில்லை.
ம் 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 ம்
ரஹ்மான் சார் ட்ரை பண்ணியிருந்தாரு ராசாத்தி பாட்டுக்கு, பட் அதில் பேசிஸ் இருப்பாங்க. ஸோ ஸ்டில் சரி ஃபுல் ஃப்ளெச்சாக இல்லை, அவரே அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரா அப்படின்னு சொல்லும் போது சரி நம்ம ஒன்று ட்ரை பண்ணுவோம், நம்ம செஞ்சு பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த போராஜ் சார்கிட்ட போயிட்டு இந்த ஐடியா கொடுக்கும் போது it was accepted.
ஓ ம்
என்னன்னா கஷ்டம், ஏன்னா அக்காப்பேலா சேர்த்து ஈஸியில் நிறைய வாய்ஸஸோட காம்பினேஷன் இருக்குது, அதை கம்போஸ் பண்ணுறதே நிறைய டெக்னிக் இருக்குது.
ம் ம்
ஸோ சொல்லும் போது அவரும் சரி ஓகே இது சேலஞ்சாக எடுத்துக்கலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சது. ஸோ பேக் டு உங்களோட கொஸ்டின் கேட்டிங்கன்னா யாரை பார்த்து அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலி நிறைய பேர் இருக்காங்க.
ம்
மண்ணின் மைந்தர்கள் சொல்லும் போது இப்போ சக்ரா சோனிக், யோகி பி இவங்க.
ம் ம்
ஸோ அந்த காலகட்டத்தில் நாங்கள் எங்கள் ஸ்கூலுக்கிட்டேயே வந்து ஒரு சூரியன் இருந்துச்சு, அதில் தான் பூமராங்ஸ் வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருப்பாங்க.
ஆ பூபரேங்ஸ். ம்
பூமராங்ஸ் அப்போ வந்து நீல்கவுனி அந்த பாட்டெல்லாம் வந்து பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
பயங்கர. ம்
அதுக்கு முன்னுக்கு ஆப்வியஸ்லி டாக்கி என்ன பார்த்தா அந்த தாக்கம் இதெல்லாம் அவரும் ஸ்லாங்கர் வேற.
ம்
ஸோ அந்த தாக்கம் அப்படியே தாக்கிடுச்சா வேற.
ம்
சரி அண்ணன் சம்பாரோக்கில் போறாரு, நம்ம என்ன பண்ணலாம், ஆ அவர் இப்படியே போறாரு, நம்ம எப்படி கொஞ்சம் போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த பூமராங்ஸ், சக்ரா சோனிக் இவங்களாம் இருந்தாங்கண்ணா.
அவர் இப்படி போறாரு, நம்ம ம் ம்
இப்போ இந்த மாதிரி நிறைய டீம் இருந்தாங்க. அப்போ அப்போ பார்த்துட்டு ஓகே சரி இப்போ இவங்களோட தனிச்சு வேற மாதிரி நிற்கணுமா இல்லை வேற மாதிரி செய்யணும்னா என்ன செய்யலாம் சரி மெலோடியில் ஒரு ரேப் செய்யலாம், அவங்களும் மெலோடியில் ரேப் செய்வாங்க, எல்லாமே செய்வாங்க.
ம் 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 ம்
சரி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றது தான் வந்து அந்த இனி வேண்டாம் ஐடியா வந்துச்சு. எவ்வளோ நாள் தான் சரி ஒரு பொம்பளை பிள்ளைய ஆம்பளை பையன் ஏமாத்திரா ஏமாத்திரான்னு சொல்றது, சரி இந்த பக்கெட் வந்து ரெண்டு பேரும் செய்வோம், இவனும் ஏமாத்திரா இவனும் ஏமாத்திரா என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லித்தான் அந்த ஐடியா ஆரம்பிச்சிச்சுண்ணே.
ம் Very good, very good. இப்போ இப்படி சரேஷ் டி ஆரம்பித்து ஜேர்னி போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு பார்த்தா ஒரு நடிகராக நாங்கள் வந்து அவரை பார்க்குறோம். அவரும் வந்து இந்த முகம் இருக்கு இல்லையா, சில பேருக்கு இந்த அப்பாவி முகம் ஒன்று இருக்கும், அது வந்து எல்லாத்தையும் டக்குன்னு இழுத்துரும்.
Okay
யாரா அது நம்ம வீட்டு பையன் மாதிரியே இருக்கிறானே, நம்மளை பார்த்த மாதிரியே இருக்கே அப்படின்ட்டு ஒரு ஒரு ஹம்பலான ஒரு ஃபேஸு.
okay
நீங்கள் தமிழ் சினிமா எடுத்துக்கிட்டே பிரபுதேவா எல்லாத்துக்கும் பிடிக்கும். அவர் அப்படி தான் இருப்பார், அப்படியே அப்படியே காமாக இருப்பார்.
okay
ஆனால் அவருக்கு எல்லாத்தையும் அவர் பிடிக்கிற மாதிரி. இந்த இந்த நடிப்பு என்பது எப்போ எங்கே வந்துச்சு உங்களுக்கு அது?
ஓகே ஆக்சுவலி நடிப்பு சொல்கிறதோட எனக்கு வந்து டைரக்ஷன் வந்து ரொம்ப ஆசை முந்திலேருந்து.
ஓகே.
பட் என்னன்னா வந்து அது ப்ராப்பராக கற்றுக்கணும், ப்ராப்பராக செய்யணும்.
ம் ம்
ஸோ என்ன பண்ணணும்னா யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
ம் உள்ளே வச்சுக்கிறது.
எனக்கு டைரக்ஷன் ஆசை உள்ளே வச்சுக்கிறது, யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். சொன்னா ஏ இது செய்கிற அதை செய்கிற அதை செய்கிற அப்படின்னுவாங்க.
ஆ டி ராஜேந்திரா எல்லா வேலையும் செய்யறதுக்கு அந்த மாதிரி.
செஞ்சால் சரி முழுமையாக செய்யணும், நல்லா செய்யணும். ஆ ஸோ அந்த மாதிரி செஞ்சால் நல்லதாக செய்யணும், நல்லபடியாக செய்யணும் அப்படின்ற அந்த ஒரு ஆசை இருந்துச்சு.
ஆ ம்
எந்த செட்டுக்கு போனாலும் கற்றுக்குவோம் முத. இப்போ நம்ம மியூசிக் வீடியோலேருந்து ஆரம்பிச்சது. இந்த நடிக்க ஆரம்பிச்சதுன்னு சொன்னீங்கன்னா ஆக்சுவலி மியூசிக் வீடியோ தான்.
ம் ம் ம்
நடிக்க எங்கே ஆரம்பிச்சோம்னா சொந்த பாட்டுக்கே நாங்கள் நடிக்க ஆரம்பிச்சோம்ல, அப்படி ஆரம்பிச்சது தான் அந்த இது.
ம்
அதை பார்த்துட்டு தான் கார்த்திக் சாமலன் கான்டாக்ட் பண்ணிட்டு, சரி உங்களுக்கு பந்தம் விளையாட தெரியுது, வாங்க கொஞ்சம் ஏதாவது பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு நான் அப்பயே சொன்னேன், பிரதர் நடிப்புக்கும் மியூசிக்கும் நான் எங்கேயோ இருக்கேன், நீங்கள் வேற ஆக்டர் வச்சு செய்யுங்க அப்படின்னு.
ம் ம்
பட் ஆக்சுவலி இன்ஃபேக்ட் வந்து அந்த படம் கூட வந்து லோகா லோகவர்மன் ஏஎம்கே செஞ்சார்ல, ஸோ அவர் தான் செய்ய வேண்டியது.
ம்
பட் அந்த டைமில் வந்து அவர் ஆக்சிடென்ட்ல கமிட் ஆகிட்டார்.
ம் ம் ம்
ஸோ அப்படி தான் அந்த கதவு எனக்கு திறந்துச்சு. ஸோ ஆக்டிங் ஆமாம் ஆக்சுவலி அவர் தான் பண்ண வேண்டியது அந்த படம்.
அவர் பண்ண வேண்டியது தான் நீங்கள் பண்ணீங்க. படம் பேர் சொல்ல மாட்டீங்க.
சுமா சுப்புலட்சுமி.
ஆ,
ஆ சுகுமா சுப்புலட்சுமி தான் என்னோட முதல், அதாவது அதுக்கு முன்னுக்கு மியூசிக் வீடியோ நடிச்சிட்டு இருந்தேன்.
சுகமாய் சுப்புலட்சுமி. ம்
இப்போ இந்த இனி வேண்டாம், இந்த போனி போ, அந்த அந்த மாதிரி ஒரு மியூசிக் வீடியோ எங்களுக்குள்ள நாங்கள் விளையாக்கிற பாட்டுக்கு மியூசிக் வீடியோ பண்ணிட்டு இருக்கும் போது அந்த காலகட்டத்தில் தான் அந்த பாட்டு எழுதி.
ம் ஆனால் வந்து அது வந்து உங்களுக்காக எழுதப்பட்டதில்லை. அந்த கதைக்குள்ள உங்க நீங்கள் வரல, வேற ஒரு ஒருத்தருடைய.
ஆமாம், அந்த கதைக்குள்ள வந்து அந்த கதை மையப்படுத்தினதே வந்து ஒரு ஒரு ஃபுட்பால் பிளேயராக இருக்கணும். அந்த ஃபுட்பால் பிளேயருக்கு நடக்கிற அந்த டிலேமாஸ் தான் அந்த கதை.
ம் ம்
அது கார்த்திக் வந்து என்கிட்ட சொன்னார். ஏன்னா அது அதுக்கான ரீசனும் சொன்னார், என்ன ஏன் சூஸ் பண்ணாருன்ற ரீசனும் சொன்னார்.
ம் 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 என்ன சொன்னார்?
அதான் சொன்னார். ஆக்சுவலி என்னன்னா வந்து அவர் அந்த கா முதல் லோகா செய்ய வேண்டியது இருக்குல்ல, ஸோ அவருக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் ஸோ அதனால் கமிட் பண்ண முடியல, அந்த அந்த இது வந்து கமிட் பண்ண முடியல.
ம் ம்
ஸோ கூட இருக்கிற நம்ம பேபி கோபா இருக்கார்ல, குபேனோ ரவீனோ இருக்காங்க, இவங்க ரெண்டு பேர் தான்.
ம் ம்
இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிருக்காங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி சரேஷ்னு ஒரு ஒருத்தர் இருக்காரு, அவரோட மியூசிக் வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா யூடியூப்ல இதெல்லாம் இருக்குது, அவர் நல்லா பந்தில் ஆடுவார்.
ம் ம் ம்
ஸோ பந்தில் ஆடுறது தான் என்னோட அட்வான்டேஜ் ஆச்சு அங்கே.
ம் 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 ம்
ஸோ அப்போ அந்த மூலிமா அப்போ கார்த்திக் அங்கே அடிச்சு பேசினார். ஆக்சுவலி அதுக்கு முன்னுக்கே வந்து அந்த ஆசை கீர்த்தனை பாட்டுக்கு லாக் பண்ணிட்டார் என்ன.
ம்
அதுதான் முதல் விஷயம். அந்த படத்தோட பாடல், அந்த பாட்டுக்கு தான் நானும் சின்மய பாடுறது தான் வந்து முதல் லாக் பண்ண ஒரு விஷயம்.
பாட்டுக்கு தான் முதல்ல வந்தீங்க. ம்
அதுக்கப்புறம் வந்து மியூசிக் ஆஃபர், படம் ஆஃபர் வந்தோன்னே நான், பிரதர் நீங்கள் கரெக்டான ஆல்ட்ரா கேட்டுட்டு இருக்கீங்களா, நான் பாட்டுக்கு சும்மா காமெடி பேச அப்படி இப்படி சொல்லி இப்போ நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்களா இது இல்லை பிரதர் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு தான் அந்த கேரக்டர் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு ஃபேஸுக்கு அந்த இதுக்கெல்லாம் சூட் ஆகும், ஒன்று நீங்கள் ப்ளஸ் பந்தலாடுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரா.
ம்
அப்படி இப்படி கன்வின்ஸ் பண்ணிட்டாரு. அப்படி ஆரம்பிச்சது தானே. ஸோ அந்த ஜேர்னி.
அது எப்படி நடிப்பு எப்படி முதல் தடவை நடிப்பு அப்படின்னு போகும்போது இந்த நீங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கலாம், பாடல் வீடியோலாம் பண்ணியிருக்கலாம், அது ஒரு பாட்டுக்கு வாய்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்றத நம்ம பாடின பாட்டே திரும்ப பாட போகிறோம், அது வேற.
ஆமாம் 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 ஆமாம்
இது இன்னொருத்தர் எழுதின ஸ்கிரிப்ட், அதுக்கு ஒரு ஜீவன் இருக்கும், ஒரு உயிர் இருக்கும், அதுக்குன்னு ஒரு தொனி இருக்கும், அதுக்குன்னு உங்களை மாற்ற இவ்வளோ விஷயம் இருக்குல்ல.
ஆமாம் எஸ்.
எப்படி இருந்துச்சு மொதல் அனுபவம் அது வந்து?
முதல் அனுபவம் கொஞ்சம் எனக்கு கஷ்டம்னு சொல்கிறதோட சந்தோஷமா இருந்துச்சு. எப்படின்னா அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னு எடுத்துக்குவேன். அதாவது ஒரு செம்ம லேர்னிங் கர்வ். ஏன் லேர்னிங் கர்வ்னு சொல்கிறேன்னா, அப்படி நீங்கள் சொன்ன மாதிரி தான் கதை வந்து என்னோட இல்லை.
ம்
இப்போ நான் மியூசிக் வீடியோ நடிக்கிறது வேற, ஏன்னா எனக்கு தெரியும் நான் தான் எழுதியிருக்கேன், அதுதான் பண்ணணும், பேசணும், வாயாசிக்கணும் அப்படின்றது தெரியும், முகபாகம்லாம் செய்யறது தெரியும்.
ம் ம் ம்
பட் இது வந்து மெத்தா ஒன்னொருத்தரோட கதை. ஸோ அந்த ஒன்னொருத்தரோட கதை வரும்போது நான் எப்படி ஒர்க் பண்ணணும்னா, என்னோட ஒர்க்கிங் இது ரொம்ப சிம்பிள் தான்.
ம்
அந்த கதை எழுதினவங்களோட யாருக்குமே அந்த கதையோட டெப்த்து புரியாது, அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
அவங்களுக்கு தான் தெரியும்.
ஸோ அந்த விஷயத்துல வந்து கார்த்திக்கு மட்டும்தான் அந்த கதையோட டெப்த்து தெரியும். ஸோ அதனால வந்து அவருக்கு தான் அது தெரியுன்றதுனால நான் அவர்கிட்டே விட்டுருவேன். ஸோ நான் இது வரைக்கும் ஒர்க் பண்ண எந்த டைரக்டர்ஸும் சரி, அவங்களுக்கு என்ன வேணும், அந்த கேரக்டருக்கு என்ன வேணும், அது என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்காகத்தான் நான் சரி.
ம் ம்
ஸோ இன்ஃபேக்ட் நான் அதுக்கு போய் கேட்ப மாட்டேன், பிரதர் இந்த கேரக்டர் இப்படி தான் இருக்குமா, இது சிரிக்காதா, இந்த கேரக்டர் எப்படி இருக்கா?
ம் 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 ம்
அப்போ தான் சொன்னார், இல்லை பிரதர் இவன் வந்து ஒரு கன்ஃபியூஷன் மோட்லேயே இருப்பான், யோசிச்சுட்டே இருப்பான்.
ம் யோசிச்சுட்டே இருப்பான்.
Because இவனுக்கு செல்ஃபாக சொந்தமாக டிஸ் டிசைட் பண்ணுற ஒரு விஷயம் அவனுக்கு தெரியாது, அவனால் வந்து டிசிஷன் மேக்கிங் எடுக்க தெரியாது, அவனுக்கு வந்து அதை டிசைட் பண்ண தெரியாது.
ம் ம் தெரியாது. ம்
அவனை சுற்றி இருக்கிறவங்க தான் இது எல்லாத்தையும் ஃபிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கட்டும், கேர்ள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், அண்ணனாக இருக்கட்டும்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து கார்த்திக் சொன்னார். அப்போ எனக்கு அது ஸ்டார்டிங்கில் வந்து ஓகே I understand, okay அவருக்கு என்ன வேணுன்றது, because end of the நான் சொன்ன மாதிரி தான், அது கிரியேட்டர் இல்லாமல் ஒரு கிரியேஷன் இல்லை. அப்படி சொல்லும் போது ஓகே அந்த படத்துலேருந்து நான் ஆரம்பித்தேன். So I told myself, okay அவங்களுக்கு என்ன வேணும், அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அதை ஒண்டி கொடு, நீ ஓவராக போயிட்டு ஓவர் சீன் போட்டுக்கிட்டு இருக்காத, அந்த கதைக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு பெட்டராக தெரியும்,
ம் ம் உனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் இறக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களுக்கு என்ன தேவையோ.
அவசியம் இல்லை. Because sometimes நம்மளுக்கு தெரியலைண்ணா, அது வந்து எல்லா ஆக்டருக்கும் இருக்கிற ஒரு விஷயம். அது என்னன்னா வந்து ஸ்க்ரீனை பார்த்துட்டு இல்லைன்னா படத்தை பார்த்துட்டு இது நம்ம நல்லா பண்ணிக்கலாமோ, இது நம்ம இப்படி செஞ்சிருக்கலாமோ அப்படின்றது வந்து படம் பார்த்துட்டு யோசிப்பாங்க எல்லாரும்.
ம் ம் ம்
அது எல்லாத்துக்கும் தோன்ற ஒரு விஷயம். பட் அகைன் எனக்கு ஏன் அதில் வந்து ஈடுபாடு அப்படின்னு இல்லைன்னா நான் என்ன ஒப்படைச்சிருவேன் டேரக்டர்கிட்ட, உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் என்ன சொல்லுங்க. இப்போ நான் என் படம் எடுக்கும் போது அது வேற. ஸோ அந்த அதே மாதிரி தான் அந்த கதைக்கு என்ன தேவையோ அந்த கேரக்டர் பண்ணால் போதும், அதை தாண்டி பண்ணணும்.
இப்போ சரேஷ் வந்து உண்மையிலே ஹம்பிள் தானா, இல்லை ஹம்பிள் மாதிரி நடிக்கிறாரா?